நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். பல தடைகளை தாண்டி நம்ம கௌதமுக்கும் மதுமிதாவுக்கும் வந்து கல்யாணம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே யாராலையுமே எதுவுமே பேச முடியாத மாதிரி நம்ம கௌதம் வந்து பண்ணிட்டார்ல. அதாவது என் மேலே பாசமாக என் கல்யாணத்தை பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க மட்டும் இருங்க, மித்தவங்களாம் போயிருங்கன்னு சொல்லிட்டாங்களா. அதை கேட்டவொடனே அதுக்கடுத்து யாராலையுமே எதுவுமே பேச முடியல. நம்ம சகுந்தலாவும் நம்ம லட்சுமணனும் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன சிக்கு உன் பையன் இப்படி பண்ணிட்டான், நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது போலயே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆமாண்ணே, நான் வந்து இதை எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம ஏதாவது செஞ்சால் அவன் வந்து கண்டிப்பாக அவங்க மேலே வந்து கோவப்படுவான் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அவன் அதுக்கு மாறாக வந்து வேறு மாதிரி பண்ணிகிட்டு இருக்கான். சரி விடுங்க, கல்யாணம் மட்டும் முடியட்டும், அதுக்கடுத்து பார்த்துக்குருவோண்ணே அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆமாம், அதான் கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே நம்ம ஏதாவது சொன்னோம்னா நம்ம மாட்டிக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு லட்சுமணன் அமைதியாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அங்கிட்டு பார்த்தா அவங்க நம்ம இந்த இவங்க இருக்காங்கல்ல, சினேகா வந்து நம்ம இவங்களுக்கு கால் பண்ணுறாங்க. டக்குன்னு திருப்பி வந்து அதிதி கால் பண்ணுறாங்க. நான் கண்டிப்பாக வந்து உங்கள் அக்காட்ட பேசியே ஆகணும், ஃபோனை தயவு செய்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து ஃபோனை விறுவிறுன்னு வந்து நம்ம அதிதி வந்து நம்ம இவங்ககிட்ட கொண்டு போய் கொடுக்காங்க, நம்ம மதுமிதாட்ட கொண்டு போய் கொடுக்காங்க. ஹலோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பேச ஆரம்பிக்காங்க. அதுக்குள்ளே வந்து இந்த முகூர்த்தத்துக்கு வந்து நேரமாச்சு, தாலி கட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரிங்க, நான் உங்ககிட்ட பிறகு பேசுகிறேன், நீங்கள் யாரும் தெரில, நான் கல்யாணம் முடிச்சுட்டு பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. அந்த டயத்தில் பார்த்தா டக்குன்னு வந்து கௌதம் வந்து தாலி எடுத்து கட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. தாலி கட்டி கல்யாணம்லாம் முடிச்சிடுறாங்க. பேக்ரவுண்டில் ஒரு சூப்பரான சாங்கெல்லாம் போடுறாங்க. போட்டு தாலியெல்லாம் கட்டி முடித்த பிறகு அவங்க ரெண்டு பேரும் வந்து இவங்க பேரண்ட்ஸ் கால்லெல்லாம் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அதாவது இங்கிட்டு வந்து நம்ம ராமச்சந்திரனும் ரேணுகா தேவி இருக்காங்கல்ல, அவங்க காலில் விழுந்து வாங்குறாங்க. அங்கிட்டு பார்த்தா சகுந்தலா அவங்க காலெல்லாம் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. வாங்கிட்டு கீழே வராங்க. கீழே வந்தோடனே ரேணுகா வந்து கேட்குறாங்க, என்னங்க பணம் எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா, இதுக்கு மேலே ஒன்றும் வெயிட் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து ரேணுகா கேட்குறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் ஃப்ரெண்டுகிட்ட இருக்கிறது கடனெல்லாம் வாங்கி அவங்க கேட்ட நகையும் பணத்தையும் ரெடி பண்ணிட்டேன், இப்போ கொடுத்துருவோம், மாப்பிள்ளைகிட்டே நம்ம வந்து கொடுத்துருவோம் நேரடியாக அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சரின்னு சொல்லிட்டு, தம்பி இந்தாங்க தம்பி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு தட்டில் வந்து நகையும் பணமும் வச்சு கொடுக்காங்க. எதுக்கு அங்கிள் இது அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும், இல்லை அதாவது எங்கள் சைடு ஏதாவது உங்களுக்கு கொடுக்கணும்ல அதுக்காக தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நான் உங்ககிட்ட ஏதாவது கேட்டேனா, எதுக்கு தேவையில்லாமல் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. நீங்கள் கேட்கல தம்பி, ஆனால் சம்மந்தப்பட்டவங்க எல்லாம் கேட்குறாங்கல்ல, அதுக்காக கொடுத்தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்டெரக்டாக சொல்கிறாங்க. சம்மந்தப்பட்டவங்கன்னா யார் சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லை வெளியில் இருக்கிறவங்க யாருனாலும் வந்து பார்த்து இது என்ன ஏதுன்னு கேட்பாங்க, அதுக்காக தான் எங்களோட தன்மானத்துக்காகவும் கொடுக்கணும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை சார், நீங்கள் வந்து பொய் சொல்கிறீங்க, நீங்கள் வந்து விருப்பப்பட்டு இது ஒன்றும் தரல, உங்கள்கிட்ட இருந்து யாரோ கேட்டிருக்காங்க, யார் கேட்டாங்க உண்மையை சொல்லுங்கள், எங்கள் குடும்பத்தில் இருந்தால் யாரோ ஒரு ஆள் கேட்டிருப்பாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு பார்த்தா எல்லாத்தையுமே பார்த்துட்டு சொல்லுங்கள், யார் அவங்கக்கிட்ட வந்து வரதட்சணை கேட்டது, இப்போ உண்மையை சொல்ல போகிறீங்களா என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் வந்து மிரட்ட ஆரம்பிச்சிடுறாரு. அந்த இடத்துல பார்த்தா நம்ம லட்சுமணனுக்கும் நம்ம சகுந்தலாவுக்கும் அப்படியே வேர்த்து கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எப்படி சொல்ல போகிறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே ராமச்சந்திரன் சொல்கிறாங்க, தம்பி தம்பி அதெல்லாம் எதுக்கு வேண்டாம் தம்பி, இதை வாங்கிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை சார், இதுக்கு அப்படியெல்லாம் வாங்க முடியாது, உண்மை எனக்கு தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.